Thegreatestofalltime thalabathyvijay, Prashanth, Prabhudeva, மோகன், ஜெயராம், ஸ்னேகா, லைலா, யோகி பாபு, பிரேம்ஜி, யுகேந்திரன் என்று நட்சத்திர பட்டாளங்கள் பலர் நடித்து வருகின்ற திரைப்படம் தான் காட். இந்த திரைப்படத்துக்கு இயக்குனர் venkatprabhu, பாடல்களுக்கான இசை தந்திருக்கின்றார் yuvanshankaraja. தளபதி விஜயினுடைய பிறந்தநாள் ட்ரீட்டாக சனிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு காட் திரைப்படத்தினுடைய இரண்டாவது பாடல் வெளியிடப்பட்டிருந்தது. லிரிக்கல் வீடியோவாக இந்த பாடல் வெளியிடப்பட்டிருந்தது. சின்ன சின்ன கண்கள் எனும் இந்த பாடல் இசையமைப்பாளர் யுவன் சங்கர் ராஜாவின் இசையில் பாடலாசிரியர் kabilanvairamuthuவின் வரிகளுக்கு thalabathyvijay மற்றும் மறைந்த பாடகி bavadharaniயின் குரலிலே வெளியிடப்பட்டிருக்கின்றது. அவருடைய குரல் ai வடிவம், அதாவது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்று சொல்லப்படுகின்ற செயற்கை நுண்ணறிவை கொண்ட தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி பாடல் ஒலிப்பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. பாடல் உத்தியோகபூர்வ யூடியூப் தளத்திலே வெளியிடப்பட்டு இருபத்தி நான்கு மணித்தியாலத்தில் ஐந்து மில்லியன், கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு லட்சத்திற்கும் அதிகமான பார்வையாளர்களை ஈர்த்திருக்கின்றது. இந்த பாடலை கேட்கும் போது 90s கால பகுதிக்கான நினைவுகளை மீட்டி பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, அதாவது இருபத்தி ஏழு வருடங்களுக்கு முன்னர் thalabathyvijay மற்றும் நடிகை ஷாலினி உள்ளிட்டோர் நடித்து வெளியான காதலுக்கு மரியாதை திரைப்படத்துக்கு இசை தந்திருந்தவர் இசைஞானி இளையராஜா. அவருடைய புதல்வி மறைந்த பாடகி bavadharani இது சங்கீத திருநாளா மற்றும் தளபதி விஜயோடு இணைந்து ஓ பேபி பேபி என்ற பாடலை பாடியிருப்பார். இந்த இரண்டு பாடல்கள் 90s latest கால பகுதியில் எவ்வாறு ரசித்தோமோ அந்த நினைவுகள் அத்தனையுமே மீட்டி பார்க்கக்கூடிய அளவுக்கு வெளியிடப்பட்டிருக்கின்றது. இசையமைப்பாளர் yuvanshankaraja இந்த பாடல் வெளியிடும் போது உருக்கமான ஒரு பதிவை தனது எக்ஸ் தளத்திலே பகிர்ந்திருக்கின்றார். thegreatestofalltime திரைப்படத்தினுடைய இந்த பாடல், இரண்டாவது பாடல், எனக்கு மிக முக்கியமான ஒரு பாடல். என் உணர்வுகளை அத்தனையும் வார்த்தைகளால் கொட்டிவிட முடியாது. பெங்களூரிலே இந்த பாடலுக்கான கம்போசிங் செய்த போது தானும் சகோதரர் இயக்குனர் venkatprabhu ஆகிய இருவருமே இந்த பாடல் சகோதரி bavadharaniக்கு பொருத்தமான ஒரு பாடல், அவரை பாட வைக்கலாம் என்ற எண்ணத்தோடு இருந்தோம். வைத்தியசாலையிலிருந்து மீண்டு வந்ததுக்கு பிறகு இந்த பாடலை ஒலிப்பதிவு செய்யலாம் அவருடைய குரலிலே என்று எண்ணியிருந்தோம். ஆனால் ஒரு மணித்தியாலத்தில் அவர் உயிர் பிரிந்த செய்தி நமக்கு கிடைத்தது. இதனை நினைத்து கூட பார்க்க முடியாது. இருந்தாலும் அந்த குரல் இந்த பாடலுக்கு தேவை என்பதை நாங்கள் உணர்ந்தோம். எனது இசைக்குழுவினர், இயக்குனர் ஆகியோரினுடைய உதவியோடு ai தொழில்நுட்பத்தை கொண்டு இந்த பாடல் உருவாக்குவதற்கு துணை புரிந்த அனைவருக்கும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இது ஒரு கசப்பான தருணம் என தெரிவித்திருக்கின்றார் yuvanshankaraja இசையமைப்பாளர். இதற்கிடையில் இந்த பாடலுக்கான வரிகளை எழுதிய பாடலாசிரியர் kabilanvairamuthu தளபதி விஜயினுடைய நடிப்பில் அவருக்காக எழுதும் முதல் பாடலாக இந்த பாடல் அமைந்திருக்கின்றது. வாய்ப்பை தந்த இயக்குனர் venkatprabhu மற்றும் thalabathyvijay, இசையமைப்பாளர் yuvanshankaraja ஆகியோருக்கு நன்றியை தெரிவிப்பதாக குறிப்பிட்டிருக்கிறார். மீண்டும் தொண்ணூறுகளின் காலப்பகுதி எண்பதுகளின் காலப்பகுதிக்கு செல்லலாமா என்று எல்லாருமே யோசிக்கின்றார்கள். பாடல் வடிவில் இந்த பாடல் அந்த நினைவுகளை எல்லாம் ஞாபகப்படுத்தி இருக்கின்றது. தளபதி விஜயின் பிறந்தநாள் பரிசாக மாத்திரமல்ல, இந்த பாடல் மறைந்த பாடகி bavadharaniக்கு ஒரு ட்ரிபியூட்டாகவும் அமைந்திருக்குது.